அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் ஆறாவதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி கன்னி ராசி. கன்னி ராசிக்காரங்கிட்ட பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களிடம் காணப்படக்கூடிய அந்த கூச்ச சுபாவம், பெண்களிடம் காணப்படுவது போல் அந்த வெக்கம், இது எல்லாமே இவங்களுக்கு நிறையவே இருக்கும். எதையுமே கூர்ந்து கவனிக்கும் ஒரு அபார திறமை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா நடுத்தரமான உயரம், அழகாகவும் இருப்பாங்க. கோபம் இவங்களுக்கு வராது. வந்தாலும் ஒரு சில வார்த்தைகள்லேயே நிறுத்திடுவாங்க, பேச்சையே நிறுத்திடுவாங்க. அடிமேல் அடி வைத்து நடக்கக்கூடிய ஒரு நபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கன்னிராசி அன்பர்கள் தான். அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்கள் பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட ஆயுள் உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நிறைய சகிப்புத்தன்மை இருக்கும், விட்டு கொடுக்குற தன்மையும் இருக்கும். செல்வாக்கான குடும்பத்தில் பிறந்தாலும் வறுமையான குடும்பத்தில் பிறந்த நபர்களாக தான் பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. பழகிறதுக்கு அப்படி இயல்பாக பழகக்கூடியங்களா, ஏழை பணக்காரன் எல்லாருக்கிட்டையும் ஒரே மாதிரி பழகக்கூடியங்களா இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க நடுநிலைப்படுத்தி தான் பழகி கொள்வாங்க. அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் தனி கவனம் செலுத்தணும். சின்ன சின்ன உடல் உபாதைகள் இவங்களுக்கு அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்கும். இவர்களுடைய நோக்கம் செயல்களால் வஞ்சிக்கப்படக்கூடிய ஒரு நிலை இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் வரும். அதே மாதிரி குடும்பத்தில் சிறந்த மருத்துவர், வழக்கறிஞர் யாராவது ஒருத்தர் இருப்பாங்க. சுக்கிரன் நீச்சம் காரணமாக சுகபோகங்கள் இவங்களுக்கு அதிகம் கிடைக்கிறதில்ல. ராசியில் இருக்கிற ஒரு சில அன்பர்களை பார்த்தீங்கன்னா சிலர்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இல்லற வாழ்க்கையே வேண்டாம் ஒதுங்கி போகிற நிலை கூட ஒரு சில அன்பர்களுக்கு வரும். பொருளாதாரத்தில் ஏற்றம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி தந்தை வழி சொத்துக்கள் இவங்களுக்கு ஆசைகளும் இவங்களுக்கு நிறைய கிடைக்கும். அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா குடும்பம் தாமதமாக தான் கிடைக்கும். இவங்களுக்கு குடும்பம் அமைந்த பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்களும் உறவுகளும் இவங்களை தேடி வருவாங்க. அதே மாதிரி இவங்களுடைய உடன்பிறப்புகள் மூலிமா ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஏமாற்றங்கள் அடைய வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு அமைந்துடும். அதே மாதிரி மகிழ்ச்சியாக இருக்க விரும்பக்கூடியவங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். உலக செய்தி அத்தனையும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆசை இவங்களுக்கு நிறைய இருக்கும். யார் மனதையும் புண்படுத்த மாட்டாங்க. குறிப்பிட்ட வேலையில் குறிப்பிட்ட நேரத்தில் கரெக்டான வேலையை செய்து முடிக்கக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. எவ்வளோ தான் படித்திருந்தாலுமே அகம்பாவம் இவங்க வந்து அதிகமாக இவங்கக்கிட்ட இருக்காது. மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுக்கும் பழக்கம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். தான் கற்றதை மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. உறவுகள் மூலியம் இவங்க சின்ன சின்ன தொல்லைகளை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் எதிரி இருக்க மாட்டாங்க. இந்த கன்னிராசி அன்பர்கள் வாழ்க்கை தொடக்கம் பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்பாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் போக போக பார்த்திங்கன்னா ஒரு போராட்டமான வாழ்க்கையாக தான் பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். போராட்டத்துக்கு எந்த குறைவுமே இருக்காது. அதே மாதிரி குடும்ப பற்றும் இவங்களுக்கு நிறைய இருக்கும். குழந்தைகளுக்கு பின் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சிறப்பான முன்னேற்றம் வரும். சொத்து, இந்த வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெரும்பாலும் அமையும். பொருளாதாரத்தில் தட்டுப்பாடு ஓரளவுக்கு இவங்களுக்கு இருக்காது. ஏதோ ஒரு வகையில் வரவு இவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். இருந்தாலும் ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா மருத்துவ செலவு, இடையூறுகள் ஏதாவது ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்கள் பார்த்திங்கன்னா காப்பி கொட்டை, வெங்காயம், சுக்கு இந்த மாதிரி இதெல்லாம் நல்ல ஒரு ஆதாயத்தை பெறலாம். அது மட்டும் இல்லாமல் கண்ணாடி சம்மந்தமான பொருள்கள், பிளாஸ்டிக் சம்மந்தமான பொருள்கள் எல்லாம் இவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயத்தை பெற்றுத்தரும். இந்த தொழிலெல்லாம் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமையும். ஓய்வு நேரத்தில் கூட எதையாவது ஒன்று செஞ்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி இவங்கக்கிட்ட நிறைய பேச்சாற்றல் இருக்கும். இருப்பதை வைத்து திருப்தியாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா அவங்க இருப்பாங்க. சொந்த வீடு, மனை, வாகனம் இது எல்லாமே இவங்களுக்கு அமையும். சம்பாதிக்கும் பணத்தை கரெக்டாக சேமித்து வைக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பழைய புத்தகம் வாங்கி படிக்கிறதுலலாம் இவங்களுக்கு நிறைய ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை இதெல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கன்னிராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. உங்களுக்கு வாராகி அம்மனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் வாராகி தாயே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும்போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்ருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நீங்களும் நம்பிக்கையோடு இப்படி வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். நிச்சயமாக நடைபெறுவதற்கான வாய்ப்பெல்லாம் இருக்குது. சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரையில் நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு சுப விரயம் உண்டாகக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதன் தனஸ்தானத்தில் 2, 9 ஆகிய அதிபதி இருப்பதனால, சுக்கிரனோட சேர்க்கை இருப்பதனாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இது ஒரு பொற்காலமாக அமையும் என்று சொல்லலாம். அப்படி சொன்னால் கூட அது மிகையாகாது. அதே மாதிரி எடுத்த முயற்சிகள் அனைத்துமே இந்த டைமும் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. பிறவி கடன் மற்றும் பொருள் கடன் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா அந்த கடனெல்லாம் இந்த டைமு அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தந்தை கடனாலும் வைத்திய செலவாலும் கலங்கியிருந்த உங்களுக்கு இந்த வாரம் அந்த கடனெல்லாம் படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு நிம்மதி தென்படக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னே சொல்லலாம். பெரியோர்களின் நல்ல ஆசி இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். சர்வ லாபமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லலாம். வெற்றி மேல் வெற்றியும் மேன்மையும் உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகஸ்தர்களுக்கு மேல் அதிகாரிகளின் தொல்லை படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் இந்த மாதத்தில் கிடைக்கும். ஆன்லைன் மூலம் தொழில் வளமாக இருக்கும். அதே மாதிரி இந்த டைமில் ஆன்லைனில் செய்கிற பிஸ்னஸ் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது.
ஆடம்பர நகைகள் அல்லது ஆடம்பர ஆடை ஆபரணங்கள்லாம் வாங்குவதற்கான யோகம் இந்த கன்னிராசி என்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். தந்தையிட நிலவிய சின்ன சின்ன பிரச்சனை, அதே மாதிரி என் தந்தைக்கிட்ட சின்ன சின்ன சண்டைகள்லாம் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மதிப்பும் நல்ல ஒரு பாசமும் இந்த வாரத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி உங்களுடைய பணியில் பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளும் இடையூறுகளும் இது நாள் வரைக்கும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட படிப்படியாக குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே கூட சொல்லலாம். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த பிரச்சனை அனைத்துமே தீர்ந்து நல்ல ஒரு ஒற்றுமை, பாசமும் நேசமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய வாரம் இந்த வாரம் அப்படின்னே சொல்லலாம். நோயில் பாதிக்கப்பட்டுட்டு இருந்தவங்க, நீண்ட நாளாக படுக்கையாக இருந்தவங்க கூட இந்த டைமு உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்க போகுது. படிப்படியாக இருந்து நடமாடக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். அதே மாதிரி மேலும் இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு அருகில் கன்னிகா பூஜையில் கலந்து கொண்டு வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். ஏதாவது ஒரு ஆலயத்தில் உரிய அர்ச்சகர்கிட்ட போய் கேட்டு கலந்துக்கிட்டு வர்றது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு இது ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். இந்த கன்னிராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. கன்னி ராசியில் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா, சூரியன் கேதுவிற்கு குருவின் பார்வை உண்டாவதுனால உங்களுடைய செயலில் ஒரு வேகம் இருக்கும். நினைத்ததை சாதிப்பீங்க. உங்களுடைய செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். இரண்டாம் இடம் சுக்கிரனால நல்ல ஒரு தனவரவு நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கொடுக்கல் வாங்கல்ல இருந்த அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். கன்னி ராசியில் அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த வாரம் நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியுமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. தொழிலில் ஏற்பட்ட அந்த சின்ன சின்ன பிரச்சனை எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வருவீங்க. பார்த்து வரும் வேலையில் கூட நல்ல ஒரு உயர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கன்னி ராசியில் சித்திரை 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, சுக்கிரன், புதன், குரு சஞ்சார நிலை உங்களுக்கு சாதகமாக இருக்குது. இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் செய்து முடிக்கிறதுனால மற்றவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் கூடும். உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இந்த வாரத்தில் வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கும் வியாபாரிகளுக்கும் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். பொன் பொருள் சேர்க்கையெல்லாம் உண்டாகும். அதே மாதிரி அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு சாதகம் நிறைந்த வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் புதன், சுக்கிரன், குரு இவங்க எல்லாமே நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க.
அதனால் இந்த வாரம் உங்களுக்கு அமோகமான வாரமாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நாங்கள் சொன்ன மாதிரி அந்த கன்னிகா பூஜையில் கலந்து கொள்ளுங்கள். அல்லது கன்னிகா பூஜையை முடிந்தால் நீங்கள் செய்ய முடிந்தால் உரிய அர்ச்சகர்கிட்ட கேட்டு அந்த பூஜையை செய்யுங்க, அதில் கலந்து கொள்ளுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, ஆலோசனை வேணும் அப்படின்னா மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thank you.